அப்ப எதுக்கு ஓபன் பண்ணீங்க? எல்லாம் முடிச்சுட்டு ஓபன் பண்ணிக்கலாமே.
என்ன இவ்வளவு ஒஸ்டா இருக்குது?
ஒர்க்கிங் கண்டிஷன்ல எதுவுமே இல்ல.
போனோம்னா
சீக்கிரமா ஓபன் பண்ணிட்டாங்க. எதுக்கு ஓபன் பண்ணாங்கன்னு தெரியல.
மூடே அப்செட் ஆகுது.
இந்த ரைடு மட்டும் கொஞ்சம் கோளாறாக இருக்கும் போல இருக்கு. எல்லாத்தையும் ஒழுங்காக ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஓட மாட்டேங்குது, கூப்பிட்டு மீட்டிங் போட்டுன்னு இருக்காங்க.
உட்காந்த இடத்துல டெக்னிக்கல் இஷ்யூ டெக்னிக்கல் இஷ்யூ ஏஞ்சி ஏஞ்சி அனுப்புறோம். அதுல நின்று 10 நிமிஷம், அங்க அரை ஹவர் ஆகும்ட்டாங்க.
இங்கே ரைடு எதுவுமே ஒர்க் ஆகலைங்க, எல்லாருமே வெளியில் வந்துடுறாங்க.
உள்ள ஒருத்தவங்க மாட்டிட்டாங்க நிறைய.
ஒரு அரை மணி நேரம்.
இவங்களுக்கே ஒன்றும் புரியல போல. கேட்டா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுப்பா அப்படின்றாங்க.
அவங்க பேச்சு கேட்டுன்னு இவ்வளோ பேர் வந்ததுக்கு ஏமாற்றம் தானே.
இங்க ரோலர் கோஸ்டரும் ஸ்பின் மில்ல தவிர வேற எதுவுமே ஒர்த் இல்ல.
நீங்களாம் போகிற பிளானில் இருந்தால் அப்படியே கேன்சல் பண்ணுறங்க. ஒரு 2 மாதம் கழிச்சு பிளான் பண்ணிக்கோங்க.
இப்போ தான் க்ளீனே பண்ணுறாங்க.
ரெண்டே ரெண்டு ரைடு தான் போயிருக்கோம், அதுக்கே 3 மணி நேரம் ஆயிடுச்சு. நடுவில் போய் நின்னுட்டோம்.
மேல இருக்கும்.
இந்த ரைடெல்லாம் ஸ்டாப் பண்ணியே வச்சிட்டாங்க, ஒர்க் ஆக மாட்டேங்குது. எல்லாமே ஃபேக் ப்ரொமோஷன். கொஞ்ச நேரத்தில் அப்படியே அள்ளு விட்டுருச்சு. இங்கே வந்து பார்த்தா தாங்க தெரியுது முக்கால்வாசி பேர். ஹலோ மக்களே, வணக்கம். நான் Kishore. Welcome back to my channel Journey to Destiny. இப்போ நம்ம சென்னையில் ஆரம்பிச்சிருக்க ஒண்டர்லாக்கு தாங்க வந்திருக்கோம். இது சென்னைன்னு கூட சொல்ல முடியாதுங்க, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் திருப்போரூர் அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. சென்னையிலேருந்து ரொம்ப ஃபேர், கொஞ்சம் தூரம் வரணும். எக்ஸாக்ட் லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டிசம்பர் 2, 2025 முதல் நாளே வந்திருக்கோங்க. எப்படி இருக்குது உள்ளே எல்லாமே ஒர்க் ஆகுதா, ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதா, டிக்கெட் ப்ரைஸ்லாம் எவ்வளோ சேல் பண்ணுறாங்க, ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்கா, என்ன ஏதுன்ட்டு உள்ளே போய் தெளிவாக பார்த்துடலாம். அண்டு நீங்கள் ஃப்ரீயாக கூட டிக்கெட் வாங்க முடியுங்க. உங்கள் பர்த்டே மந்த் ஒரு இப்போது என் பர்த்டே ஜூலைன்னு வச்சுக்கோங்க. நான் ஜூலை மந்த் வந்தேன்னா எனக்கு டிக்கெட் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் 2 பேராக வரணும். ஒருத்தருக்கு மட்டும் டிக்கெட்டு, இன்னொருத்தருக்கு ஃப்ரீ. அதாவது யாருக்கு பர்த்டேவோ அவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ. அந்த நீங்கள் பர்த்டே மந்த் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே டிக்கெட் ரேட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். 1500 ரூபாய் கொடுத்து வரணுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நீங்கள் வரும்போது பர்த்டே மந்தில் வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்போது ஒரு டிக்கெட்டை நீங்கள் சேவ் பண்ணலாம். இது மட்டும் பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. இதுதாங்க பார்க்கிங்கான ஏரியா. இது கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் ரெண்டுமே இங்கேயே இருக்குது பக்கத்து பக்கத்தில். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வெளியவே மேப் இருக்குது. ஒண்டர்லாவோட மேப் அவுட்லெட் இங்கே வெளியவே வச்சுருக்காங்க.
இங்கே சேல் பண்ணுற டிக்கெட் ப்ரைஸை பற்றி பார்த்துடலாங்க. வீக் டேஸில் 1261 ருபீஸும் சில்ட்ரன்ஸ்க்கு 1010 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு 946 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் ஆல்சோ இங்கே ஃபாஸ்ட்ராக் டிக்கெட்டும் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்த ப்ரைஸ் எல்லாமே வீக் டேஸில் மட்டும்தான். வீக்கெண்டில் வர மாதிரி இருந்தால் ப்ரைஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். எவ்ரி சாட்டர்டே அண்ட் சண்டேஸ் மட்டும் ரேட் அதிகமாக இருக்கும் வீக்கெண்டுன்றதுனால. வீக்கெண்டோட ப்ரைஸ் லிஸ்ட்டும் நான் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிடுங்க. டேரெக்டாக வந்து டிக்கெட் வாங்கினீங்கன்னா ஒரு ஆளுக்கு 200 ருபீஸ் அதிகமாக இருக்கும்.
Yes,
One right sir.
thank you.
Enjoy right sir.
Okay, அவ்வளோதாங்க. பார்கோடு ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே அனுப்பிட்டாங்க. கையிலெல்லாம் கூட எதுவும் பேண்ட்லாம் எதுவும் மாட்டவே இல்லை. இந்த மாதிரி ஒரு புக்லெட் மட்டும் கொடுத்துருக்காங்க. எங்கே பாருங்கள், அந்த ரோபோட் கூட இருக்குது. இப்போ தாங்க ஃபர்ஸ்ட் டைம் இதை நேரில் பார்க்குறேன். ஃபைனலி உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்ததும் இந்த மாதிரி ஒரு செட்டப் போட்டிருக்காங்க. இது ஃபுட் கோர்ட்டுன்னு நினைக்கிறேன். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போனால் எப்படி, என்னென்ன ஃபுட்டெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இன்னும் எதுவும் ஓப்பன் பண்ணலன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. மேபி ஆஃப்டர்நூன் மேலே இந்த இடம் ஓப்பன் ஆகிடும். பிரியாணி, பாஸ்தா, பீஸா, பர்கர் எல்லாமே இங்கேயே இருக்குது. நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு இந்த பக்கம் தான் வருவீங்க. வந்தீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் லாக்கர் ரூம் இருக்குது அண்ட் ட்ரெஸ்ஸிங் ரூம் இங்கேயே இருக்குது. லாக்கர் ரூம்லாம் என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்கன்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே லாக்கர் ரூம் பார்த்தீங்கன்னா 400 சார்ஜ் பண்ணுறாங்க. டெபாசிட் மட்டும் 50 ருபீஸு, சார்ஜஸ் வந்து 350, டோட்டலாக 400. இதுதாங்க லாக்கர் ரூம். உங்களுக்கு எந்த நம்பர் கொடுக்குறாங்களோ அந்த நம்பரில் நீங்கள் வந்து டேப் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லாக்கர் வேணும்னா நீங்கள் இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே டிஷர்ட்ஸ்லாம் கூட சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஒண்டர்லா டிஷர்ட்ஸ் அதோட ப்ரைஸ் இங்கே இருக்குது, பார்த்துக்கோங்க. பரவாயில்ல, ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு தனியாக ஸ்பாட் வச்சுருக்காங்க. ஜென்ஸ் அண்ட் லேடிஸ்க்குன்னு தனித்தனியாக வச்சுருக்காங்க. அங்கே பக்கத்தில் இருக்குது, அது இருக்குது பாருங்கள். இன்னும் யாரையும் அலோவ் பண்ணல. மேபி ஆஃப்டர்நூன் மேலே தான் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் வேவுக்கெலாம். ஆனால் குட்டியாக இருக்குது இந்த இடம் ஸ்விம்மிங் பூல். மேபி உள்ளே போனால் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல, பார்க்கலாம். இந்த சைடு ஃபுல்லாகவே வாட்டர் ரைடு தாங்க. இந்த டாப்பில் இருக்க பாருங்கள் ஜெயிண்ட் வீல். இது மட்டும் மார்ச் மாதம் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணல, ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலேயே ஒரு வேவ் ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே ஃபுட்டு எல்லாமே இப்போவே அவைலபிளாக இருக்குது. பெருசாகவே இருக்குங்க இடம். நிறைய பேர் உட்காந்து தாராளமாக சாப்பிட்லாம். அதுவும் ஸ்விம்மிங் பூல் வியூவோட சூப்பராக இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட். எல்லா இடத்துலையும் சீட்டிங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குடிச்சிக்கலாம். தண்ணி வருதா? வருது.
தண்ணி வருதுங்க. நான் கூட சும்மா தான் வச்சுருக்காங்கன்னு நினச்சேன், பரவாயில்ல தண்ணி வருது. எல்லா ரைட்லையுமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. படுத்துன்னு போகிறாங்க. இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன், படுத்துன்னு போகிற ரைடு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ரைடோட பேர் மேவ்ரிக். கண்ணா பின்னான்னு சுத்தம்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். வெயிட் கேட்டகரியெல்லாம் பார்க்குறாங்க போல். ஆளை மாற்றி மாற்றிலாம் உட்கார வச்சாங்க. ஆனால் இன்னும் ஆரம்பிக்கல. நீங்கள் வரும்போதே பார்த்துக்கோங்க, இந்த ரைடு மட்டும் கொஞ்சம் கோளாறாக இருக்கும் போல் இருக்குது. வெளியே அனுப்பிடுறாங்க, ஓட மாட்டேங்குது போல இருக்குது. எல்லாத்தையும் ஒழுங்காக ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணியிருக்கலான்னு எனக்கு தோணுது. அரைக்குறையாக முடித்த மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே சிமெண்ட் எல்லாமே அப்படியே ஓப்பன்லேயே இருக்குது. தரை கூட இன்னும் ஃபுல்லாக போடலை, ஓட மாட்டேங்குது. கூப்பிட்டு மீட்டிங் போட்டுன்னு இருக்காங்க. இது ஹைட்டே கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது நிஜமாகவே. உங்களுக்கு கேமராவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் ஹைட்டு ரொம்பவே கம்மி தான். இது பைரேட் ஷிப். இதிலெல்லாம் எனக்கு போனாவே வாந்தி வந்துடும். மேலே போகுதுங்க. குவீன்ஸ்லாண்டில் போனதும் என்ட்ரன்ஸ்லேயே ஒன்று இருக்கும்ல, அதை விடவே சின்னது தான் இது. அதில் பாதி தான் வரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஹைட்டு கம்மி. இந்த ரைடோட பேர் ஃப்ரீ ஸ்டைலர். கியூ எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ரைடு பார்க்கறதுக்கு தாலாட்டு பாடுற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்களேன், கண்ணா பின்னான்னு சுத்த போகுது. எல்லாம் கை காட்டுறாங்க. ஐயோ என்னங்க இது இவ்வளோ மோசமாக இருக்கு. ஓ, இது வேவ் ரைடராங்க, சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. எல்லாம் பாய் காட்டுறாங்க. இங்கே இருக்க ரைடு எல்லாமே ரொம்பவே ஸ்லோவாக ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதில் ஆள் ஏறி உட்காந்து 10 நிமிஷம் மேலே ஆகுது, இன்னும் ரைடு ஆன் பண்ணவே இல்லை. ஒரு ஒரு ரைடுமே ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தால் எப்படி அது? அடுத்த ஆள் போகணும்ல, ரொம்ப லேட் பண்ணுறாங்க. பயங்கரமாக இருக்குப்பா. என்னங்க இது கண்ணா பின்னான்னு சுற்றுது. வா, சூப்பராக இருக்குங்க.
எல்லாத்துலயும் போனாலும் 10 நிமிஷம் அரை ஹவர், 10 நிமிஷம் அரை ஹவர்னா எதுலதான் போறது?
அப்ப எதுதான் ஓபன் பண்ணீங்க? எல்லாம் முடிச்சுட்டு ஓபன் பண்ணிக்கலாமே.
ஆ,
எல்லாமே இப்படிதான் இருக்கு.
இல்ல, எதை அப்ப ஓபனே பண்ணிடக்கூடாது.
என்ன இவ்வளவு ஒஸ்டா இருக்குது? எல்லாத்துலயும் இது பண்ணா எப்படி? மூடே அப்செட் ஆகுது. எல்லாத்துலயும் 10 நிமிஷம் அரை ஹவர் ஆகும்னா எப்படி அது? எல்லா ரெடிமே உட்காந்த இடத்துல டெக்னிக்கல் இஷ்யூ டெக்னிக்கல் இஷ்யூ ஏஞ்சி ஏஞ்சி அனுப்புறோம். ரோலர் கோஸ்டர் போனா ரோலர் கோஸ்டர்லேயும் அப்படிதான், அதுக்கு போனா அதுலயும் அப்படிதான்.
செக் பண்றோம் செக் பண்றோம்னு சொல்றாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்தா அந்த ரைடு ஓடுறதே இல்லை.
எப்படிதான் பண்றது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதுல நின்று 10 நிமிஷம், அங்க அரை ஹவர் ஆகும்ட்டாங்க அந்த ரைடுக்கு.
இந்த ரைடுக்கும் அப்படி.
இங்கே ரைடு எதுவுமே ஒர்க் ஆகலைங்க, எல்லாருமே வெளியில் வந்துடுறாங்க. ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, அதுக்குள்ளே நாங்கள் ரெடி பண்ணிடுறோம்னு சொல்கிறோம். டைம்லாம் கேட்குறாங்க, 10 மினிட்ஸில் ரெடி பண்ணிடுறோம்னு சொல்லி. ஆனால் ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. எல்லா ரைடுமே திருப்பி தான் அனுப்பிடுறாங்க. இவ்வளோ காசு கொடுத்து வர்றதுக்கு ஒர்த்தாக இருக்கணும்ல. இவ்வளோ சீக்கிரம் ஏன் அர்ஜென்ட்டாக ஓப்பன் பண்ணணும் எனக்கு தெரில. பொறுமையாக ரெடி பண்ணிகிட்டே ஓப்பன் பண்ணியிருக்கலாம். இது சின்ன பசங்களுக்கான ரைடுங்க. இப்போ ட்ரையல் பார்க்குறாங்க போல இருக்குது, யாருமே நிற்கல. இவங்க பார்த்துட்டு பொறுமையாகவே ஓப்பன் பண்ணியிருக்கலாம். இதுதாங்க ஸ்பின் வீல். ஃபஸ்ட்டு கீழே லோட் பண்ணிட்டாங்கன்னா மேலே போய் ஸ்டாப் பண்ணிருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் முதல்ல செகண்ட் டைம் வர்றதை ஏறிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே ஏறிட்டிங்கன்னா மேலே போய் நின்றுடும், அதுக்கப்புறம் தான் செகண்ட் லோட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா செகண்ட் டைம் வரும்போது ஏறிக்கோங்க. ஏங்க இது ரொம்ப மோசங்க, பார்க்குறது ரொம்ப ஸ்பீடாக சுற்றுது. கண்டிப்பாக எல்லாருக்கும் அள்ளு விட்டுருக்கோன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. அட இந்த ரைடு சூப்பராக இருக்குங்க. வின்டேஜ் கார் வச்சுருக்காங்க. சின்ன பசங்க ஓட்டுறது போல். ஆனால் எல்லாம் பெரியவங்க தான் இருக்காங்க.
இந்த மாதிரி ரைடில் போக சொன்னால் போகலாம். அந்த ஸ்பின் வீல் என்னவோ அவ்வளோ பெருசாக சுற்றுது. இன்னும் மேலேயே இருக்காங்க பாருங்கள். அவ்வளோ நேரம் மேலே இருந்தால் என்ன ஆகுது? இதுதாங்க டான்ஜோரா ரைடோட கியூவு. எவ்வளோ பெருசாக நிற்கிறாங்க பாருங்கள். கீழே இருந்து மேலே வரைக்கும் ஃபுல்லாக கியூ நிற்குது. இது ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குங்க. ஓ, இது கண்ணா பின்னான்னு சுற்றுது. ஓ ஐயோ மக்களே, டான்ஜோரா ரைடில் போகிறதுக்காக வெயிட் இருக்கேன். கியூ பாருங்கள், எவ்வளோ பெரிய கியூ நிற்கிது.
ஃபாஸ்ட் ட்ராக் கியூவும் சரி, நார்மல் கியூவும் சரிங்க, ரெண்டுமே வெயிட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது. கரண்ட் வேறு அப்பப்போ ஆஃப் ஆகிடுதுங்க. ரைடில் போயிட்டு இருக்கும் போதே அப்படியே கம்ப்ளீட்டாக நின்றுடுது. ஒழுங்காக ரெடி பண்ணாமே ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களாம் போகிற பிளானில் இருந்தால் அப்படியே கேன்சல் பண்ணுறங்க. ஒரு 2 மாதம் கழிச்சு பிளான் பண்ணிக்கோங்க.
எங்க அப்பா கிட்ட வாங்கிட்டு வர வேண்டியதுதானே?
மக்களே, இப்போ தான் ரைடு முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. கொஞ்ச நேரத்தில் அப்படியே அள்ளு விட்டுருச்சு, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. மழை வேறு பெய்யுதுங்க, காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. வீடியோ வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் பே பண்ணி தாங்க வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபோன்லேயே பே பண்ணிக்கலாம், ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு அன்லாக் கோடு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன்லேயே அப்படியே டவுன்லோட் ஆகிடும். இங்கே பாருங்கள், நான் ரோலர் கோஸ்டர் முடிச்சுட்டு வந்துட்டு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் யாரையுமே உள்ளே ஏற்றலை. கேட்டால் ஏதாச்சும் ப்ராப்ளம் சொல்லிகிட்டே இருக்காங்க, பவர் கட்டு அப்படி இப்படின்னு சொல்லி. எல்லாருமே சண்டை போடுறாங்க, ஏன் உள்ளே விட மாட்டீங்க, இங்கேயே டைம் ஆகுதுன்னு சொல்லி. கொடுத்த காசுக்கு ஒர்த்தே இல்லைங்க. முக்கால்வாசி ரைடு ஸ்டாப் பண்ணியே வைக்கிறானுங்க. இல்லைனா வெயிட்டிங் டைமுன்னு சொல்லி ஒரு 1/2 an hour உட்கார வச்சிடறானுங்க. தனியாக நின்னா பரவாயில்லைங்க, ரைட்லேயே உட்கார வச்சிடுறாங்க. ஒரு 1/2 an hour இல்லை 20 மினிட்ஸ் ஆச்சு அட்லீஸ்ட் உட்கார வச்சிடுறாங்க. நிறைய பேர் சண்டை போட்டு ஏஞ்சி போயிடுறாங்க. ஒழுங்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிடலான்னு எனக்கு தோணுது. பின்ன என்னங்க, 1500 ரூபா கொடுத்து வரோம், ஒரு ரைடு கூட ஒழுங்காக கம்ப்ளீட்டாக முடிக்க முடியலன்னா எப்படி? நிறைய பேர் சண்டை போட்டு தான் போகிறாங்க. இதில் ப்ரொமோஷன் வேறு, முக்கால்வாசி பேர் ப்ரொமோஷன் பண்ணி யூடியூபர்ஸுங்க. எதுக்கு இந்த வேலையெல்லாம்? அவங்க பேச்சு கேட்டுன்னு இவ்வளோ பேர் வந்ததுக்கு ஏமாற்றம் தானே. ஒன்றுமே இல்லைங்க. இங்கே அந்த த்ரில்லிங்கான ரைடு ஒரு 3 ரைடு அவ்வளோ மட்டும் தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இங்கே சொல்கிறதுக்கே வேறு ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு தான் காசு. வந்தீங்கன்னா கூட ஒரு நாளில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண முடியாது. இந்த ரைடெல்லாம் ஸ்டாப் பண்ணியே வச்சிட்டாங்க, ஒர்க் ஆக மாட்டேங்குது. காலையில் பார்த்தோம்ல, அந்த ரைடு அப்படியே இருக்குது, ஒர்க் ஆகலை.
இந்த ரைடெலாம் காலையிலலாம் ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ தான் மறுபடியும் 2 o'clock மேலே ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து திரும்பி திரும்பி போயிட்டாங்க, ரைடு ஒர்க் ஆகலைன்னு சொல்லி.
இங்கே ஃபுட்டுக்கெலாம் பஞ்சம் இல்லைங்க. எல்லா இடத்துலையுமே ரெஸ்டாரண்ட்ஸ், குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட்ஸ் அண்டு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் கூட இருக்குது. இங்கே பாருங்கள், ரோபோட் டாக். நான் ஐபிஎல்ல தான் பார்த்துருக்கேன், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். இன்னும் என்ன நிற்கிது நம்மளை பார்த்து. ஹலோ, வணக்கம் வைக்கிதுங்க. இது ஒண்டர்லா பேம்போ ரைடாங்க.
இந்த கப்பல் ரைடு சூப்பராக இருக்குங்க. பொறுமையாக போயின்னு இருக்கு மேலே, நல்லா ஜாலியாக ஏறி உக்காந்தோமான்னு போவோம். இது எல்லாமே கிட்ஸ் ரைடுங்க. கிட்ஸ் நிறைய பேர் வரல, ஒரு ஃபஸ்ட் டேன்றதுனால கூட்டிகிட்டு வரலையா என்னன்னு தெரில. ஃபுல்லாக எம்டியாக இருக்குது. கிட்ஸுக்குன்னு தனியாக ஜோன் வச்சுருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே கிட்ஸ் ஐட்டம். இங்கே ஆரம்பித்து அப்படியே சரௌண்டிங் ஃபுல்லாகவே கிட்ஸ் விளையாடுற கேம்ஸ் தான். தனித்தனியாக இல்லாமல் ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. பரவாயில்ல. ஒரு பையன் மட்டும் தனியாக ரைடு போகிறான் பாருங்க. இந்த பம்பர் கார் ரைடு இடம் ரொம்ப குட்டியாக இருக்கு. அந்த சைடு தனியாக வச்சுருக்காங்க, இந்த சைடு தனியாக வச்சுருக்காங்க. ஒரே இதுவாக ஜாயின் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்திருக்கும். இந்த பக்கத்துலேயே இடிச்சுன்னு இடிச்சுட்டு விளாட்ற மாதிரி இருக்கு. ரெயின் டான்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க, ஆனால் ஆடுறதுக்கு தான் யாருமே இல்லை.
சிம்பிளா ரோலர் கோஸ்டர் இருக்குல்ல,
ப்ரோ. நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட வந்தோம் ப்ரோ. அங்கே வாட்டர் ரைடுன்னு பார்த்தா ஒரு 2-3 ரைடு தான் இருக்கு. மிச்சம் எல்லாமே வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல எதுவுமே இல்லை.
ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்லை. நம்ம போனோம்னா
சீக்கிரமா ஓப்பன் பண்ணிட்டாங்க. எதுக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னு தெரியல.
இப்போ நம்ம போனோம்னா
ட்ரை ரைடில் இந்த அதானே இன்வெர்டர் கோஸ்டரும் விண்மில்லா ஸ்பின் மில்லு ரெண்டே ரெண்டு ரைடு தான் போயிருக்கோம்.
ஸ்பின் இல்லை,
அதுக்கே 3 மணி நேரம் ஆயிடுச்சு. கரெக்டாக 10:30க்கு உள்ள.
அது கூட பரவாயில்ல. ரோலர் கோஸ்டர்ல மேலே இருக்கும் போதே கரண்ட் போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போறாரு. நாங்க மேலே இருக்கோம், லிட்ரலாக நாங்கள் மேலே இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ரைடு நாங்கள் தான் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ரைடு நாங்கள் தான் போனோம். நடுவில் போய் நின்றுட்டோம். போயிட்டு கேட்டால் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுப்பா அப்படின்றாங்க.
அது வந்து ஒருத்தர் வந்து சொல்லிட்டே போறாரு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு 4-5 பேர் இங்கே சண்டை போட்டு தான் போயிருக்காங்க. இப்போ வந்துட்டு என்ன ஒரு அண்ணன்லாம் வந்துட்டு சண்டை போட்டு தான் போயிருக்காரு.
இங்கே இந்த வாட்டர் இதுலயே போயிட்டு ஒருத்தர் போயிருக்காரு. உள்ள லைன்ல நிற்கும் போதே ஒர்க் ஆகல. இப்போ இன்னொரு அரை மணி நேரம் ஆகும்.
உள்ள ஒருத்தவங்க மாட்டிட்டாங்க. நிறைய இவங்களுக்கே ஒன்றும் புரியல போல ப்ரோ.
இந்த இன்னொரு நிறைய பாதி ரைடு மேலே ஒர்க் ஆகலை, கரண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க ப்ரோ. எல்லா இதையும் ஆஃப் பண்ணிட்டு ரோலர் கோஸ்டர் ஓடாகுது, ரன் ஆகுது. ரோலர் கோஸ்டர் ரன் ஆனிச்சுன்னா வேற எதுவுமே சுற்றி எதுவுமே ஓடலை
Wonderla Kochi போயிருந்தோம் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸாக இதே கேங்காக தான் போனோம். அந்த எக்ஸ்பெக்டேஷன்ல இங்கே வந்தோம். அது எவ்வளவோ பரவாயில்ல. அங்கே சூப்பர் ப்ரோ.
ப்ரோ.
அங்கே வெறித்தனம் ப்ரோ.
அதோட இது ரொம்ப சிறுசு.
எது ஒன்றரை வந்துடாதீங்க, இன்னும் 2-3 மாசம் கழிச்சு வருவாங்க. இப்போ வராதீங்க, எந்த ரைடுமே இல்ல.
அப்பவும் வராதீங்க.
அப்போ வரும், எல்லாமே இருக்கும். இப்போ வந்து நம்ம கொச்சியில இருந்த அளவு கூட ஒண்ணுமே இல்ல ப்ரோ. கொச்சி தரமா இருக்கும் ப்ரோ.
கொச்சி போனோம் ப்ரோ.
கொச்சி வெறித்தனமா இருக்கும்
அதுல பாதி தான் இது, பாதி கூட இல்லை, நிறைய இது இல்லைங்க.
இதே கேங்காக தான் ப்ரோ போனோம்.
அதுல பாதி இது ஓடலை. இங்க ரோலர் கோஸ்டரும் ஸ்பின் மில்ல தவிர வேற எதுவுமே ஒர்த் இல்லை.
ப்ரோ. 43 இல்ல, இப்போ வரையுமே போயிருக்கோம்.
இங்க பாருங்க, நாங்க இங்க உட்காந்து அதான் எண்ணிட்டு இருக்கோம். இதை பாருங்க, மேப் போட்டிருக்கான். இதுல காட்டுறது பாதி இல்ல, இருக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்ல.
எல்லாத்துக்கும் போனீங்கன்னா பாதியில நின்றும். ஒரு ஆமா,
பேருக்கு மேலே ரீஃபண்ட் வாங்கிட்டு போயிருக்காங்க.
10:30க்கு உள்ள வந்துட்டோம் ப்ரோ. ரெண்டே ரைடு தான், ட்ரை ரைடு, ரெண்டே ரைடு தான்.
இப்போ வரைக்கும் போயிருக்கோம். வாட்டர் ரைட்ல இதுல போனோம். இந்தாண்ட காட்டு காமிங்க. இது ஒண்ணுதான் ஒர்க் ஆச்சு, ஒண்ணே ஒண்ணு, அவ்வளவுதான்.
போனோம். அதுல வந்து
வேற எதுவுமே ஒர்க் ஆகல.
ப்ளூ கலர் ஒன்று இருக்கு பாரு ப்ரோ. இந்த இது வந்து வெர்டிகல் ஃபால், அது ஒர்க் ஆகுது, அவ்வளவுதான்.
இந்தாண்டா இது ஒண்ணு ஒர்க் ஆச்சு, மீதி மத்த எதுவுமே ஒர்க் ஆகல, உள்ள விட முடியாதுன்றாங்க.
மக்களே கொஞ்சம் பேர் வந்து பேசிட்டு போனாங்க, அவங்களோட ஆத்திரத்தெல்லாம் அப்படியே கக்கிட்டு போயிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, ஒரு 1000 பேருக்கு இந்த ஒண்டர்லானால வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்கல்ல. இங்கே வந்து பார்த்தா தாங்க தெரியுது, முக்கால்வாசி பேர் மலையாளிஸ் தான் இருக்காங்க. அதே சமயம் ஹிந்திக்காரனுங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்கேயும் ஹிந்திக்காரனுங்களை கொடுத்துட்டு தமிழ் ஆளுங்களுக்கு வேலை இல்லைன்னா என்ன பண்ணுறது? முக்கால்வாசி பேர் நான் பார்த்து, நீங்களே வந்தீங்கன்னா கூட பாருங்கள், முக்கால்வாசி பேர் மலையாளிஸும் ஹிந்திக்காரனுங்க மட்டும் தான் இங்கே வேலை செய்கிறானுங்க. தமிழ் ஆள் நான் 2-3 பேர் மட்டும் தான் பார்த்தேன். இதில் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தானுங்கன்னு தெரில. இப்போ தான் க்ளீனே பண்ணுறாங்க ஸ்விம்மிங் பூலில். மக்களே, 43 ரைடுன்னு சொன்னாங்கல்ல, அதில் அந்த வாட்டர் ஸ்லைட்லாம் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு ஸ்லைடையும் ஒன்று ஒன்றா கவுண்ட் பண்ணியிருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? அதில் 40, 41, 42, 43ன்ட்டு ஸ்விம்மிங் பூலில் ஸ்லைடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஸ்லைடை ஒன்று ஒன்றுமே கவுண்ட் பண்ணி போட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேம்ஸு கம்மியாக தாங்க இருக்குது. ஸ்விம்மிங் பூல்லெல்லாம் ஸ்லைடு இருக்கும் பார்த்தீங்களா, பக்கத்து பக்கத்துலேயே ஸ்லைடு வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த ஸ்லைடு எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி 1 2 3ன்னு போட்டிருக்காங்க. அதெல்லாம் சேர்த்து தான் 43 ரைடு இருக்குது போல். ஆனால் சுற்றி சுற்றி அதே இடத்துல தாங்க வந்துட்டுருக்கேன். ரைடே ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் புலம்பின்னு போகிறாங்க, என்னடா இது 1500 ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்கோம், ரைடே இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லி. நீங்கள் வந்தீங்கன்னா கூட செக் பண்ணி பாருங்கள், சுத்தமாக கொடுத்த காசுக்கு ஒர்த்தே கிடையாது இது. என்னை பொறுத்த வரைக்கும் சத்தியமாக ஒர்த்தே கிடையாது. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யூடியூபருங்கெல்லாம் வச்சு ப்ரொமோஷன் பண்ணும்போதே நினச்சேன் அங்கே ஒன்றுமே இருக்காதுன்னு சொல்லி. ஒன்றுமே இல்லைங்க, சத்தியமாக ஒன்றுமே இல்லை. எதுக்காக அந்த மாதிரி ஃபேக்காக ப்ரொமோஷன் பண்ணின்னு திரியிறாங்கன்னு தெரியல. ஃபேக் ப்ரொமோஷனுங்க, எல்லாமே ஃபேக் ப்ரொமோஷன். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்கல்ல ரைடை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சொல்லி. அப்போவே எனக்கு டவுட் வந்துச்சு, நல்லா இருந்தால் இந்த ப்ரொமோஷன்லாம் தேவையில்லை. சத்தியமாக நீங்கள் வரதா இருந்தால் ஒரு 2 மாதம் கழிச்சாவது வாங்க, இப்போ மட்டும் வந்துடாதீங்க. சுத்தமாக ஒன்றுமே கிடையாது இங்கே வந்துட்டு உங்கள் காசு மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்கிறதுலே ரொம்ப குட்டியாக இருக்குங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததுலே குட்டியான ஸ்விம்மிங் பூல் இதுதான்.
பக்கத்து பக்கத்துலேயே எல்லாம் நிற்கிறாங்க. இதில் எங்கேருந்து குளிக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் கூட உள்ளே ஏதாவது பெருசாக இருக்கும்னு நினச்சேன், பார்த்தா அவ்வளோதானா, குட்டியாக இருக்கே இந்த ஸ்விம்மிங் பூல் தானா. இங்கே பாருங்கள் எவ்வளோ கொச்ச கொச்சன்னு இருக்காங்க. கியூன்ஸ்லாண்ட்லேயே ரொம்ப பெருசாக இருக்கும். அங்கேயே புதுசாக வாட்டர் ஃபால்லாம் கூட ஆரம்பிச்சிருக்காங்க கியூன்ஸ்லாண்டில். இங்கே பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது. இந்த ரைடு மட்டும் மார்ச் மாதம் தான் ஆரம்பிப்பாங்களாம். இது ஆரம்பித்தா வெயிட்டிங் டைமு இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆக்கிடுவாங்க போல இருக்குது. கீழேயே வச்சுக்கலாம்ல, நேற்றுக்கு அவ்வளோ ஹைட்டாக தூக்கின்னு போய் வச்சுக்கிறாங்க. கீழேருந்து அவ்வளோ தூரம் நடந்து போகணுமா இல்லை லிஃப்ட் இருக்குமான்னு தெரியல. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் போனீங்கன்னா 2 ஹவர் ஆச்சு ஆகும். நிறைய எக்ஸ்பெக்டேஷனோடு வந்தேன் நான். பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒண்டர்லாக்கெலாம் போனதே கிடையாது. சரி நம்ம சென்னையில் ஆரம்பிச்சிருக்காங்களே போய் பார்க்கலான்னு தான் வந்தேன். வந்தப்புறம் தான் ஏன்டா வந்தோன்னு ஆகிப்போச்சு. பெரிய சம்பவம் பண்ணி விட்டாங்க. என்ட்ரன்ஸ்லாம் நல்லா தான் இருந்துச்சு. உள்ளே போன அப்புறம் தான் தெரிஞ்சுது முக்கால்வாசி ரைடு ஒர்க் ஆகலைன்னு சொல்லி. நம்ம ஒண்டர்லாக்கு தான் வந்திருக்கோமா இல்லை வேறு ஏதாவது தீம் பார்க்கு வந்துட்டோமான்னு கூட யோசிக்கிறேன். இவங்க அங்கங்கே ஒண்டர்லான்னு நேம் போர்டு வச்சு, இதை பாருங்கள் பின்னாடி இருக்குது பாருங்கள், அங்கங்கே ஒண்டர்லான்னு நேம் போர்டு வச்சு ஞாபகப்படுத்துகிறாங்க நீங்கள் ஒண்டர்லாக்கு தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லி. இதை பார்த்தா ஒண்டர்லா மாதிரியே தெரில எனக்கு. முதல்ல ஒண்டர்லா மினி வெர்ஷன் மாதிரி இருக்குது.
ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். ஒரு விதத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் தட்டி விட்ருங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரும். இதோட நெக்ஸ்ட் சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம் காய்ஸ். அது வரைக்கும் டாட்டா, பாய்.